Passing through two bridges. நாங்க நடுவுல போய்கிட்டு இருக்கோம். அங்க பாருங்க, தொலைவில் ஒரு சிலை விளங்குது இல்லையா? எதிர் வருகின்ற எந்த சவாலையும் எதிர்கொள்ளும் மன தைரியம் எங்களிடம் இருக்கின்றது என்று காட்டும் மக்கள் பேட்டிக்லோ டிஸ்ட்ரிக்ட் மக்கள். ஒரு ரசிக்கக்கூடிய மாதிரி ஒரு அட்ராக்டிவா இந்த ரெஸ்டாரண்ட்டை இவங்க அமைச்சிருக்கிறாங்க. இப்போ நாங்க இவங்க எக்வா ஃபோர்ட் ரெஸ்டாரண்ட், சரி நாங்கள் போய் பார்க்கலாம் இவங்க சொன்ன ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்குதான்னு சொல்லி. வாங்க இதை குடிச்சிட்டே நாங்கள் ஆரம்பிப்போம்.
Welcome.
Welcome drink. Okay, cheers.
Yes. Hello my dear friends, <laughs> we are in Batticaloa. மீன் பாடும் தேனாடாம் பெட்டிக்குலோ. பெட்டிக்குலோனாலே மீன் பாடும்ன்றாங்க, ஓடும்ன்றாங்க.
ஆமா,
இந்த ஒரு ஊர்ல welcome to Batticaloa.
welcome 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 you all.
Welcome welcome all of you. He's Harish bro.
சரி
பெட்டிக்குலோவில் ஒரு முக்கியமான இடத்துக்கு போக போறோம். என்ன இடம் அதை போய் பார்ப்போம்.
சரி, அது சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும். ரைட், வாங்க.
வாங்க போய் பார்ப்போம்.
நாங்கள் இப்பொழுது ஏற்கனவே சொன்னது போல நாங்கள் இப்போ இங்கே இருக்கிற வாவியில் நாங்கள் போக போகிறோம். வாவியா ஆறாங்கிறத நாங்கள் உள்ளுக்கு போய் தான் பார்க்கணும். இப்போ படகுல போக போகிறோம். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்னு சொன்னால் எக்வா ஃபோர்ட் ரெஸ்டாரண்ட், நல்ல சேவை, படகு சேவை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். சரி, அவங்களோட ஒரு கைட் தான் இங்கே இருக்கிறாங்க. ஃபுல் பேக்கேஜ் போட்டிருக்கிறாங்க. எங்களை எங்கே எங்கே கூட்டிகிட்டு போக போகிறீங்க? நேரமும் ஆயிட்டுது. ஆ, மாலை.
நீங்கள் இப்போ இப்போ போக போகிற இடம் வந்து நீங்கள் இங்கே ஃபோர்ட் பார்க்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது எங்களோட பிரான்ச் ஃபஸ்ட் இது வந்து நாங்கள் காந்தி பார்க்லேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க.
ம்
காந்தி பார்க்கில் இருக்கக்குள்ள வந்து காந்தி பார்க்லேருந்து ஸ்டார்ட் ஆகி white bridge, Batticaloa fort, Yanaikkal, Kaladi bridge வரைக்கும் போகும்.
ம் அஞ்சு இடங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறீங்க.
யா, ஷார்ட் பேக்கேஜ்.
ரைட். ம்
அதே மாதிரி ஃபுல் பேக்கேஜ் வந்து East Lagoon, Kokkutheevu, Eco Park, light house வரைக்கும் போகும்.
ம்
அது ஃபுல் பேக்கேஜ் வரும். உங்களுக்கு டூ ஹவர்ஸ் எடுக்கும்.
ஆ, இப்போ நாங்கள் போகிறது எத்தனை ஹவருக்குள்ள போயிடலாம்?
இப்போ நீங்கள் போக போகிறது வந்து ஹாஃப் அன் ஹவர் எடுக்கும். ஹாஃப் அன் ஹவர் வந்து இப்போ எங்கேருந்து போகிறீங்கன்னு சொன்னால் ஃபோர்ட் பார்க்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபோர்ட் பார்க்லேருந்து யானைக்கல், அதுக்கு பிறகு வந்து ஃபோர்ட், ஃபோர்ட்லேருந்து கல்லடி பாலம், அதுக்கு பிறகு வந்து கா- காந்தி பார்க் போயிட்டு வருவீங்க.
ஆ சரி, இப்போ நாங்கள் தண்ணியில் தானே போகிறோம். கொஞ்சம் பாதுகாப்பு ஏற்பாடுகள், மழை பெஞ்சா அப்படி எல்லா ஏற்பாடுகளும் வச்சுக்கிறீங்களா?
யா, அதுக்கு வந்து ஹட் அடிச்சு ஹுட் அடிச்சிருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு சேஃப்டி ஜாக்கெட் இருக்குது. அது வந்து ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் வரைக்கும்.
ஓகே, இப்போ நைட்டில் போகிறோம், வெளிச்சமெல்லாம் மீக்குதா உள்ளுக்க?
யா, எல்லாமே இருக்குது.
சரி, அப்போ நாங்கள் போய்
அதோட சேர்ந்து உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டுக்குரிய ஒரு மியூசிக் பாக்ஸ் ஒன்றும் வச்சுருக்கோம்.
ஆ ஆ அப்போ நாங்கள் பாட்டும் பாடலாம்.
ஆ, அதே மாதிரி உங்களுக்கு மைக்கும் இருக்கு.
ரைட், கரோக்கே வச்சு. ஆ ரைட் ரைட் சரி, அப்படி ஃபன்னாக போகிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் செஞ்சுருக்கிறாங்க இவங்க எக்வா ஃபோர்ட் ரெஸ்டாரண்ட். சரி, நாங்கள் போய் பார்க்கலாம் இவங்க சொன்ன ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்குதான்னு சொல்லி. வாங்க. ஆ குட் ஈவினிங் குட் ஈவினிங். சரி, குடிச்சிட்டே நாங்கள் ஆரம்பிப்போம்.
Welcome
Welcome drink. Okay, cheers.
C
ரொம்ப ரொம்ப டெக்கரேட் பண்ணிக்கிறாங்க. நைட்டில் வந்து பார்த்தோம்னா இதையும் விட ரொம்ப அழகாக இருக்கும். நாங்கள் ஏற போகிறோம் போட்டில். ரைட், இதுதான் அவங்க சொன்ன ஃபெசிலிட்டிஸ். எந்த அளவுக்கு இருக்க போகுதுன்னு தெரியாது, ஆனால் பாட்டு சத்தம் கேட்குது. ரைட் ரைட், ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு நாங்கள் இப்போ படகுக்குள்ள இறங்குறோம். இப்போ நாங்கள் ஃபேமிலியாகவே போக போகிறோம். சரி, எங்கெங்கே நாங்கள் சொன்ன மாதிரி அவங்க சொன்ன மாதிரி எங்களை கூட்டிகிட்டு போகிறாங்களா அப்படின்னு பார்க்கலாம். ஆடுது, பயமாக இருக்குது. படகு சவாரி பார்த்துருக்கிறீங்களா? இதுதான் அது. அப்போ ரொம்ப அழகான இடங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. நீங்கள் பாருங்க எங்கே போகிறோம்னு சொன்னால் அங்கே பாருங்க, அங்கே சின்ன சின்ன தோணியில எல்லாம் போகிறாங்க மக்கள். எத்தனை பேர் போகலாம்? இல்லை ஆ பதினாறு பேர் போகலாம். அப்போ அந்த எக்வா ரெஸ்டாரண்ட் அங்கே காட்டுங்க, அந்த இருக்குது பாருங்க.
பதினாறு பேர் போகிறதுக்கு
அதுதான் அவங்களோட தூரத்தில் விளங்குது இல்லையா, அவங்க தான் இந்த படகு சேவைஸை எங்களுக்கு தந்திருக்கிறாங்க. ஸோ சேஃப்டியாக எங்கள் கிட்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் மிச்சம் தூரம் போகலை இல்லையா, அதால் நாங்கள் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டோம். ரைட், உங்களை அப்படியே கூட்டிகிட்டு போகிறோம். பாருங்க பாருங்க, நாங்கள் இப்போ ரெண்டு மூணு அஞ்சு இடத்துக்கு போக போகிறோம். சரி, போய் அந்த இடம் அவங்க எந்த இடம்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல உங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம்.
சூரியன் மறைறதை பார்க்க போறோம்.
மறைஞ்ச சூரியனை எப்படி காட்டுறது?
ஆல்ரெடி சூரியனை இன்னைக்கு காணவே இல்லை.
ரைட், நாங்க இப்ப முதலாவது டெஸ்டினேஷனை அடையிறோம். சரி, நாங்க இப்ப எங்க வந்திருக்கிறோம்னு சொன்னா யானைக்கல் என்று சொல்ற இந்த பாருங்க, இந்த குன்று அமைஞ்சிருக்கிற ஒரு முறை வந்து ஒரு யானை படுத்திருக்கிற மாதிரி விளங்குதா, அதுக்குத்தான் யானைக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
இங்க வந்துட்டா
அந்தி சாயும் நேரம் சரியா இப்ப ஆறு மணி பத்து நிமிடம். இந்த நேரத்துல நாங்க எங்க போறோம் அப்படின்னு சொன்னா உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச இடம் தான். மட்டக்களப்பு வந்தீங்கன்னா கல்லடி பாலத்தை பார்த்துருப்பீங்க இல்லையா? நிறைய பேர் வந்து ஃபோட்டோகிராஃபிக்கு கூட யூஸ் பண்ற ஒரு இடம் தான் அந்த கல்லடி பாலம். நாங்கள் தான் போயிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த இடம் தான். சரி, நாங்கள் அந்த இடத்துக்கு ரீச் ஆகி பார்ப்போம் எவ்வளவு நீளமான பாலம்னு சொல்லி. Wow, what a beauty! The Kalladi Bridge, iconic place in the Batticaloa district.
Kalladi bridge.
Anton, நாங்க இப்போ போய் எங்க போய்கிட்டு இருக்கோம்?
மிஸ்டர் கேடால், நாம கல்லடி பாலத்தை நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன்.
ரைட், இந்த கல்லடி பாலங்கிறது வந்து ரொம்ப டேஞ்சரான இடம்,
இது ரொம்பவே விசித்திரமா இருக்கு. இந்த பாலத்துக்கு கீழே நான் இருக்கேன் இப்போ.
ரொம்ப கருமையா இருட்டா இருக்கு. ரைட், இப்போ பாத்தீங்களா இந்த மாதிரி இந்த மாதிரி பாசிங் த்ரூ டூ பிரிட்ஜஸ்
அப்படியே நம்ம ஒரு அழகான குழந்தையோ.
பாத்தீங்களா? இந்த பக்கமும் பாலம், அந்த பக்கமும் பாலம். நாங்க நடுவுல போய்கிட்டு இருக்கோம். அங்க பாருங்க, தொலைவுல ஒரு சிலை விளங்குது இல்லையா?
ஆஹா, அதான் விவேகானந்தர் சிலை.
ஆமா, அந்த விவேகானந்தர் சிலையை நோக்கி அப்படியே போய் நாங்க கவர் பண்ணிடுவோம் வலது பக்கமா.
ஆஹா, பாலத்துக்கு ரோட்டுக்கு நடுவால போயிட்டு இருக்கோம். மிஸ்டர் கேனல், இது ரொம்பவே விசித்திரமா இருக்கு.
ஆண்டன், படகு திரும்புது.
ஐயோ, படகு திரும்பதி, நீங்க திரும்பிடாதீங்க.
இந்த படகுல ரெண்டு புறமும் வந்து சமனா பாரம் இருந்தா தான் இந்த மாதிரி பேலன்ஸா போகலாம். நான் நடுவுல நிக்கிறதே காரணம் என்ன, இங்கால அஞ்சு பேர் அங்கால அஞ்சு பேர் இருக்காங்க. கல்லடி பாலத்தை பல ஆங்கிள் காட்டுறாரு நம்ம படகு தம்பி.
கோட்டைகளால வடிவமைச்சிருக்கிறாங்க. பிள்ளையர் பாதுகாப்பு பாதுகாப்பு அழகான வச்சிருக்கிறாங்க. இதுல அழகா பாட்டுக்கு.
நேற்று முன்தினம் இதே இடத்துல தான் இந்த மட்டக்களப்புல புத்தாண்டு கொண்டாட்டத்தை பிரமாண்டமா இங்க கொண்டாடினாங்க. காந்தி பூங்காவுக்கு அருகில தான் இந்த ஈவெண்ட் நடந்துச்சு.
எஸ்,
இந்த இடத்துல மலர் வெடிகளெல்லாம் கொளுத்தி எங்களை எல்லாம் மகிழ்ச்சியில் ஆழ்த்திய ஒரு இடம் தான் இது. அதுல இருக்கிற அந்த பிரிட்ஜை பாருங்க, டூ ஆர்க், ரெண்டு வளைவா அந்த பிரிட்ஜை அமைச்சிருக்கிறாங்க. அதுதான் உங்களுக்கு காட்ட போற நாங்க தேர்ட் பிளேஸ். வாங்க.
சவாரி அதுல தான் நம்ம
ரைட், பாருங்க எப்படி இந்த கோபுரத்தை அமைச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி. இந்த முறை பெட்டிக்லோ டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள மக்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா புத்தாண்டை வரவேற்றிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எந்த தொல்லைகள் கவலைகள் எல்லாம் எங்களுடைய வாழ்வில் வருவதுண்டு, ஆனால் எதிர் வருகின்ற எந்த சவாலையும் எதிர்கொள்ளும் மன தைரியம் எங்களிடம் இருக்கின்றது என்று காட்டும் மக்கள் பெட்டிக்லோ டிஸ்ட்ரிக்ட் மக்கள். இங்க பாருங்க, ஒரு ஒரு சிறந்த ஒரு கல்வெட்டு இங்க இருக்கின்றது. அதுவும் அந்த டிசைனை நீங்க பார்க்கலாம். இப்படி மட்டக்களப்புல பார்க்கறதுக்கு ஏராளமான இடங்கள் இருக்கின்றன, நீங்களும் வரலாம். ரைட், நாங்க எந்த இடத்துல இருந்து பயணத்தை ஆரம்பிச்சோமோ அந்த இடத்துக்கு இப்ப நாங்க போய்கிட்டு இருக்கோம். ரைட், இப்ப நாங்க பயணத்தை முடிச்சு கொள்ள போறோம். இன்னும் ஓரிரு நிமிடங்களில் நாங்கள் கிட்டத்தட்ட அரை மணித்தியால அந்த ட்ரிப்பை வந்து பூர்த்தி செய்ய போறோம். இது வந்து அக்வா ரெஸ்டாரண்ட் அவங்களோட
ஒரு படகு தண்ணில எப்படி மிதக்குமோ அந்த மாதிரி விளங்குது இல்லையா?
அதான் இதுல விசேஷம். பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கடலுக்குள்ளேயே மிதந்துகிட்டு இருக்கிற மாதிரி அவங்க இந்த ரெஸ்டாரண்ட்டை அமைச்சிருக்கிறாங்க.
இதுதான் நாங்கள் வந்த ரெஸ்டாரண்ட். இங்க இருந்து தான் இவங்க தான் இந்த படகு சவாரி சவாரி அதில் தான் நம்ம போய் படகு வந்து அந்த மாதிரி மேலே வந்து அப்படியே கோட்டைகளால் வடிவமைச்சிருக்கிறாங்க. பாதுகாப்பு வச்சிருக்கிறாங்க. இதில் அழகா பாட்டு
ஒரு ரசிக்கக்கூடிய மாதிரி ஒரு அட்ராக்டிவாக இந்த ரெஸ்டாரண்ட்டை இவங்க அமைச்சிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் இந்த இடத்துல எங்களோட பயணத்தை முடிச்சு கொள்ள போகிறோம். அவங்க எங்களை இறக்குறதுக்காக அங்கே ரெடியாக இருக்காங்க, பாதுகாப்பாக இறக்குறதுக்கு.
மறுபடியும் அடுத்த ரவுண்டா? அடுத்த ரவுண்ட் அடுத்த ரவுண்டு போகிறோமா?
ரைட், இந்த மாதிரி ஒரு நைஸான பிளேஸுக்கு தான் நாங்கள் உங்களை கூட்டிகிட்டு வந்தோம். அதாவது Aqua Fort restaurant Batticaloa district வந்தால் நீங்கள் கட்டாயம் இந்த இடத்த மறந்துடாதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், அதே போல் உங்களோட ஃபேமிலிஸாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு பிடிச்சவங்களாக இருக்கலாம், இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வாங்க. என்ன விசேஷம்னு சொன்னால் இங்கே வந்து நீங்கள் ஒரு அழகான பிளேஸில், அதாவது தண்ணியில் மிதக்கிற ஒரு இடத்துல நீங்கள் சாப்பிடலாம். அதே போல் படகு சர்வீஸ், இப்படி பல சர்வீஸை கொடுக்கக்கூடிய ஒரு இடம்தான் வந்து நம்ம Aqua Fort restaurant. So enjoy பண்ணுங்க. இன்னும் ஒரு ரிவ்யூவில் உங்களை சந்திக்கலாம். பாய் பாய்.